தேவன் கோவில் ManiOsai நல்ல செய்திகள் சொல்லும் ManiOsai. தேவன் கோவில் ManiOsai நல்ல செய்திகள் சொல்லும் ManiOsai. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை ManiOsai.
நண்பர்களே வணக்கம். பாடலை கேட்டீர்களா? இது Mani Osai திரைப்படத்தில் இரட்டையர்கள் Viswanathan Ramamoorthy இசையமைப்பில் Kannadasan வரிகளில் காலத்தை வென்று நிற்கும் சீர்காழி ஐயா அவர்கள் பாடியது என்றுதானே என்னைப் போலவே எண்ணி நீங்களும் ஏமாந்து விட்டீர்கள். இது நமது கருவூல கண்மணி சங்கம ராகவேந்தர் Rajappa அவர்கள் பாடியது. சங்கீத வகுப்புக்கு செல்லாமல் இசை உலகில் தன்னை தானே மீட்டிக்கொண்ட அரிய சுயமுக கலைஞர். ஆனால் இவரை போன்றே தேவன் கோயில் ManiOsai என்ற பாடலை இன்னொருவரும் பாடியிருக்கிறார். திரையுலகில் புகழ்பெற்றவர். அவர் பாடியது எப்படி கேட்போமா?
தேவன் கோவில் ManiOsai நல்ல செய்திகள் சொல்லும் அருள் ஓசை. தேவன் கோவில் ManiOsai நல்ல செய்திகள் சொல்லும் அருள் ஓசை. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை ManiOsai. தேவன் கோவில் ManiOsai நல்ல செய்திகள் சொல்லும் அருள் ஓசை.
SP Balasubramaniam அவர்கள் இந்த பாடலை பாடியிருக்கிறார் என்று அறிந்தவுடன் நான் ஆச்சரியமுற்றதால் இந்த பகிர்வில் சேர்த்திருக்கிறேன். நம்முடைய பாடும் சங்கமநிலா Rajappa அவர்கள் பாடியதற்கும் SPB அவர்கள் குரலுக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை. இரண்டு குரல்களுமே சீர்காழியார் தொனியில் சிறப்பாக இருக்கிறது அல்லவா? இப்போது இந்த பாடல் இடம்பெற்ற படத்தை பற்றி சற்று பார்ப்போம்.
நடிப்பு ஆர்வத்துடன் சினிமாவுக்கு வந்தவர் பி. மாதவன். அவர் ஸ்ரீதர் அவரிடம் உதவி இயக்குநராக இருந்துவிட்டு பின்னர் இயக்குநராக அறிமுகமான முதல் படமே மணி ஓசை. இந்த படம் விக்டர் ஹியூகோ என்பவரால் 1831ஆம் ஆண்டு நாவலாக தி ஹஞ்ச்பேக் நோட்ரடாம் என்ற ஹாலிவுட் படமாக வந்தது. அதன் தழுவல்தான் இந்த படம். இந்த கதையில் கூன்முதுகு கல்யாண்குமார் உடல் குறைபாடுகள் காரணமாக தனது மகனை கைவிடும் சுயநலம் கொண்ட பணக்கார தந்தை எம்.ஆர். ராதா கொண்டது. இந்த படத்தில் மற்றவர்களின் தவறான செயல்களுக்கு பழியேற்று கடுமையான தியாகங்களை செய்யும் கதாநாயகன் கதை இது. வழக்கமான கதைகளிலிருந்து மாறுபட்டு ஒரு அசிங்கமான ஹீரோவை கதாநாயகனாக காட்டிய அணுகுமுறை ஒரு மாபெரும் புரட்சி. படம் பண்ணிய தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் படக்குழு அனைவருமே பாராட்டுக்குரியவர்கள். ManiOsai படத்திற்கு இசையமைத்த இரட்டையர்கள் Viswanathan Ramamoorthy கர்நாடக பாரம்பரிய கூறுகள், நாட்டுப்புற மரபுகள் மற்றும் மேற்கத்திய இசைக்குழு தாக்கங்களின் கலவையில் அமைந்த புதுமையான இணைப்பால் அப்போது அவர்கள் இசையமைத்த படங்கள், பாடல்கள் யாவுமே பாடலுக்காகவே வெற்றி பெற்றன எனலாம். கவிஞர் Kannadasan வரிகளில் பக்தி மற்றும் ஏக்கத்தின் கவிதை கருப்பொருள்களை ஊட்டி இந்த படத்தில் 7 பாடல்களும் வெற்றி பெற்றிருக்கின்றன. பாடல்களுக்கு அப்பால் கதைக்கு ஏற்ற பின்னணி இசை, கோயில் மணி ஒலிகளால் தொடர்ச்சியான மைய கருத்து ரசிகர்களை பெரிதும் ஈர்த்தது. படத்தின் உணர்ச்சிகரமான கதையை முன்னெடுப்பதில் முக்கிய பங்கு வகித்தது Seerkazhi Govindarajan அவர்கள் ஆத்மார்த்தமாக பாடி வழங்கிய தேவன் கோயில் மணி ஓசை ஆகும். எந்த காலத்திற்கும் பொருந்தும் பாடல். இப்போது Rajappa அவர்களின் குரலில் மீண்டும் சற்று கேட்போம்.
தேவன் கோவில் ManiOsai நல்ல செய்திகள் சொல்லும் ManiOsai. ஊரார் வெறுத்தால் உலகம் பழித்தால் உதவும் கோவில் ManiOsai. தாயார் வடிவில் தாவியணைத்தே தழுவும் நெஞ்சின் ManiOsai. இது உறவினை கூறும் ManiOsai, இவன் உயிரினை காக்கும் ManiOsai. தேவன் கோவில் ManiOsai நல்ல செய்திகள் சொல்லும் ManiOsai.
அருமை மகனே என்றோர் குரலில் வழங்கும் கோவில் ManiOsai. அண்ணா அண்ணா என்றோர் குரலில் அடங்கும் கோவில் ManiOsai. இது ஆசை கிழவன் குரலோசை, இவன் அன்பினை காட்டும் ManiOsai. தேவன் கோவில் ManiOsai, நல்ல செய்திகள் சொல்லும் ManiOsai. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை ManiOsai. தேவன் கோவில் ManiOsai, நல்ல செய்திகள் சொல்லும் ManiOsai. தேவன் கோவில் ManiOsai, நல்ல செய்திகள் சொல்லும் ManiOsai.
சீர்காழி ஐயா அவர்களின் வெண்கல குரலை அப்படியே எதிரொலிக்கிறார் Rajappa. வணிக ரீதியாக மணி ஓசை படம் வெற்றி பெறாவிட்டாலும் கூட பாடல்கள் மற்றும் கதையமைப்பு ஆகியவை அறிமுக இயக்குனர் பி.
தேவன் கோவில் மணி ஓசை, நல்ல செய்திகள் சொல்லும் அருள் ஓசை.
மாதவன் அவர்களுக்கு அதன் பின்னர் சிவாஜி, எம்ஜிஆர் படங்களை இயக்க வாய்ப்பு பெற்று தந்தது.
தேவன் கோவில் மணி ஓசை, நல்ல செய்திகள் சொல்லும் அருள் ஓசை.
Rajappa அவர்கள் தேர்வு செய்து பாடும் பாடல்கள் யாவுமே சரித்திரம் படைப்பவை. அந்த வரிசையில் இன்றைய பாடலும் தேவன் கோயில் மணி ஓசை போல நமது சிந்தை நிறைவிக்கிறது.
பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணி ஓசை.
பாடலும் படமும் வரிசையில் Rajappa அவர்களின் அடுத்த பாடலை கேட்டு பின்னூட்டம் தர தயாராக இருக்கிறேன்.
தேவன் கோவில் மணி ஓசை, நல்ல செய்திகள் சொல்லும் அருள் ஓசை.
நண்பர்களே, நீங்களும் காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.